Hi friends, welcome to our Tamil Info. இன்னைக்கு ஒரு சூப்பரான வேலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வேகன்சி பார்த்தோம்னா மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். ஜாப் லொகேஷன் பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு தாங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பார்த்தோம்னா இருபத்தி மூணாயிரம் வாங்க முடியும். ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக சேஞ்சஸ் ஆகும். இந்த ஜாபுக்கு பார்த்தோம்னா நம்ம எப்படி அப்ளை பண்றது, யாரெல்லாம் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த வீடியோல பார்ப்போம். நீங்க இப்பதான் முத முதல்ல நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாப் ரிலேட்டடா எல்லா வித இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் யாராவது ஜாப் ரிலேட்டட் சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தாங்க இது. ரொம்ப சிம்பிளாவே இருக்கும். இதுல வந்துட்டு உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃபர் அட்டாச் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு நேம் ஆஃப் the post, எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அந்த போஸ்டிங் நேமை எழுதிக்கோங்க. இதுல உங்க நேமை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அதோட நேம், அதுக்கப்புறம் உங்க ஃபாதர்ஸ் நேம், அதுக்கப்புறம் உங்க டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஏஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் நம்பர் கேட்டிருக்காங்க. அதுமாரி டுவெல்த் மார்க் ஷீட் நம்பர். அடுத்து பார்த்தோன்னா நீங்க வந்துட்டு எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன். நீங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணீங்கன்னா நீங்க வந்துட்டு இப்போ பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்கன்னா அந்த பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் நம்பர் வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணா போதும். அதேமாரி ஒவ்வொரு போஸ்டிங் அப்ளை பண்ணும்போது நீங்க வந்துட்டு எந்த குவாலிஃபிகேஷன் இருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட். அடுத்து பார்த்தோன்னா உங்களுடைய ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எஸ்என் கொடுத்துக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய பர்மனன்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா டேட்டு, பிளேஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், அவ்வளோதாங்க. இதை தான் நம்ம ஃபில் பண்ணி அனுப்புற மாதிரி இருக்கும். இந்த ஜாப் வேகன்சி பார்த்தோம்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம் கோவை மாவட்டம் இங்கே தான் அறிவிச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா மக்கள் நல்வாழ்வுத்துறையில உங்களுக்கு பலவிதமான ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்குள்ள நம்ம வந்துட்டு ஆஃப்லைன்ல விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதுல பலவிதமான ஜாப் வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஆடியோலாஜிஸ்ட். இதுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா நீங்க பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ்ல ஸ்பீச் அண்ட் ஹியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ வந்துட்டு இந்த ஜாப்புக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்ல தான் பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இதுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலா அஞ்சு வேகன்சி இருக்கு. இதுக்கு வந்துட்டு எனி டிகிரி வித் டிப்ளமோ முடிச்சுன்னா அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எம்எஸ் ஆஃபீஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரி பார்த்தோன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ்னு பார்த்தோம்னா இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சானிட்டரி அட்டண்டன்ட். இதுக்கு பார்த்தோம்னா ரெண்டு வேகன்சி இருக்கு. இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எயித்து பாஸ் பண்ணி தான் ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரி பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா செக்யூரிட்டி கார்டு. இதுக்கு பார்த்தோம்னா டோட்டலா எட்டு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கு பார்த்தோம்னா மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாம தமிழ் வந்துட்டு படிக்கவும் எழுதும் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ்னு பார்த்தோம்னா அதே மாதிரி தான் இருபதுல இருந்து முப்பத்தி வயசு ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா டேட்டா மேனேஜர். இதுக்கு பார்த்தோம்னா பிஜியில் வந்துட்டு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதை போஸ்ட் கிராஜுவேட்ல computer science with one year experience இருந்துச்சுன்னா ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிஇல ஐடி இல்லை எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தோம்னா வித் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸோட இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா இருபதாயிரம் கொடுக்குறாங்க.
இதுக்கு பார்த்தோம்னா ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பிலோ ஃபார்ட்டி இயர்ஸ்ல இருந்து ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா டென்டல் டெக்னீஷியன். இதுக்கு பார்த்தோம்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டிப்ளமோ இன் டென்டல் டெக்னாலஜியில் two years with post qualification experience இருந்துச்சுன்னு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரி பார்த்தோம்னா பன்னெண்டாயிரத்தி இரநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இதுக்கு பார்த்தோம்னா டோட்டலா இருபத்தி மூணு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மினிமம் எயித்து பாஸ் பண்ணதில் ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்துட்டு ஏதும் படிக்க தெரிஞ்சிருக்கணும். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா சேம் தான். அடுத்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா எயித்து பாஸ் பண்ணிருக்கணும். அதே மாதிரி தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இதுக்கான சேலரி பார்த்தோம்னா எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன சொன்ன மாதிரி சேம் தான். அடுத்து பார்த்தோம்னா லேப் டெக்னீஷியன். இதுக்கு பார்த்தோம்னா டோட்டலாக ஒன்பது வேகன்சி இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜியில் நம்ம வந்துட்டு ஒன் இயர் கோர்ஸ் முடிச்சதுன்னா ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இதுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினாலு வேகன்சி இருக்கு. இதுக்கு வந்துட்டு மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் உள்ள ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டன்ட். இதுக்கு பார்த்தோம்னா டோட்டலா மூணு வேகன்சிஸ் எடுக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா three months O T technician course முடிச்சிருந்தோம்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கான சேலரி பார்த்தோம்னா பதினோராயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பிலோ ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கீழே உள்ள வந்து ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா ரேடியோகிராஃபர். இதுக்கு பார்த்தோம்னா டோட்டலா மூணு வேகன்சி இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சுன்னா ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி முந்நூறுவா கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா assistant cum with data entry operator. இதுக்கு பார்த்தோம்னா டோட்டலா ரெண்டு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கு வந்துட்டு எனி டிகிரி முடிச்சவங்க வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் உள்ளவங்க அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியா பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா சேம் தான், இருபதுல முப்பத்தஞ்சு வயசுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மினிமம் டென்த் முடிச்சுன்னா அந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ்னு பார்த்தோம்னா இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆப்டோமெட்ரிஸ்ட். இதுக்கு பார்த்தோம்னா ஒரு வேகன்சி இருக்கு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆப்டோமெட்ரி முடிச்சுன்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரி பார்த்தோம்னா பதினாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதுக்கான ஏஜ் பார்த்தீங்கன்னா பிலோ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கீழே உள்ள வந்து ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தோம்னா நமக்கு எழுபத்தேழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் பார்த்தோன்னா உங்களுக்கு டெம்பரரியா உள்ளதான், தற்காலிகமாக உள்ளதான். இது வந்து பர்மனன்ட் ஜாப் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி இந்த அட்ரஸ் நம்ம வந்து அனுப்பணும். கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலகம், இருநூத்தி பத்தொன்பது ரேஸ் கோர்ஸ் ரோடு, கோயம்புத்தூர். இந்த அட்ரஸ் நம்ம அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட், இந்த ரெண்டு மெத்தட் மூலம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் வந்துட்டு ஆஃப்லைனில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை நீங்கள் வந்துட்டு கோயம்புத்தூர் என்ஐசி டாட் இன் இந்த வெப்சைட் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் லிங்க், அது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் ரெண்டுமே கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம சென்ட் பண்ணும்போது அதோட பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் நம்ம அட்டாச் பண்ண மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா நம்ம ஃபில் பண்ண அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபுல் அட்ரஸ், உங்களோட மொபைல் நம்பர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் எதுவும் முன்னுரிமை கோருறீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன், அதாவது எந்த போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருப்பிட சான்றுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு அப்படின்னா ஆதார் அட்டை கேட்டிருக்காங்க. இதோடைய எல்லா ஜெராக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையெழுத்து இருக்கணும், அதாவது செல்ஃப் அட்டஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்குள்ள நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணணும். அதாவது இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம சென்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸ் யாராவது ஜாப் ரேட்டை சர்ச் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.